ஜோதிட புரட்சியாளன் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை பார்க்க போகின்றோம். பரணி என்பது ஆண் யானை, மனுஷகணம் பொருந்திய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம், உத்தரட்டாதி, அனுசம், பூசம். இந்த நட்சத்திரங்கள் ரஜ்ஜி பொருத்தம் இல்லாத நட்சத்திரங்கள். யானைக்கு புலி பகை. புலி என்பது சித்திரை, சித்திரை விசாகம், இந்த இரண்டு நட்சத்திரங்களும் புலி. யோனி பொருத்தம் இருக்காது. அவிட்டம், பூரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்களும் சிங்கம். யானைக்கு சிங்கமும் புலியும் பகை. ஆக இந்த 10 நட்சத்திரங்களும் பொருந்தாத நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரங்களை விடுத்து வேற நட்சத்திரங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்களிடம் சென்று மற்ற பொருத்தங்களை பார்த்து கொள்வது உத்தமம். இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து விடுவது நலமாகும். பரணி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும். கன்னி ராசி, விருச்சிக ராசி நபர்கள் மேச ராசிக்காரர்களுக்கு சேர்க்கக்கூடாது. இந்த இரண்டு ராசியும் சஷ்டாஷ்டகம். ஆறாவது ராசி சத்துர் ராசி, எதிரியான ராசியாக இருக்கும். எட்டாவது ராசி விருச்சிக ராசி, சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசியாக இருக்கும். ஆக கன்னி ராசி, விருச்சிக ராசி இந்த இரண்டு ராசியும் பொருந்தாத ராசியாகும். நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.